வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ ஜெட்டலக்ஸுங்க. பெரிய வண்டி, உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ மகேந்திரா பொலிரோ அப்படிங்கிற போது off road, on road, local use, long drive எல்லாத்துக்குமே செட் ஆகிற வண்டி. ஸோ சூப்பராக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர் அருமையான கலர். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஜெட்டலக்ஸ் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி ஒம்பது, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு. ஸ்டெப்னி இருக்குது, அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க மக்களே. உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ நல்ல வண்டிங்க. அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் எல்லா இடத்துக்கும் ஓட்டலாம். செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது. கிருஷ்ணகிரியில் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா சஃபான் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் பைபாஸில் எம்எம் டயர்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது. அந்த ஏரி ஓரத்துலேயே இருக்குது. அதாவது நீங்கள் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் போகும்போது ரைட் சைடு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே அந்த பாலத்துக்கீழே சர்வீஸ் ரோட்லேயே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு இருக்குது, ஏரி ஓரத்துலேயே இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு பெரிய வண்டி பொலிரோ ஜெட்டல ஜெட்டலக்ஸு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு என்ன ரேட்டு கேட்குதோ அந்த ரேட்டு கேளுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸு, பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பண்ணலாம். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the